இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல் முடிஞ்ச கையோட பாக்யலட்சுமி சீரியல் நடிகைகள் நடிப்பை விட்டுட்டு வேற வேலை செய்யற காணொளி இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில கடந்த 5 வருஷங்களா பரபரப்பா ஒளிபரப்பாகி நிறைவுக்கு வந்த சீரியல் தான் பாக்யலட்சுமி. கணவர் இல்லாம சமூகத்துல இருக்கிற பெண்கள் படுற அவஸ்தைய அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட சீரியல்ல பாக்யா முக்கிய கதாபாத்திரமா இருந்துட்டு வந்தாங்க. 1000 எபிசோடுகளுக்கு மேல ஒளிபரப்பான இந்த சீரியல்ல பல பெண்களுக்கு வழிகாட்டியா இருந்தது. சீரியல்ல எவ்வளவு கதாபாத்திரம் வந்தாலும் பாக்யா கோபிக்கு இணையா யாரையும் ரசிகர்கள் பெருசா பிடிக்கல. இந்த நிலையில சீரியல்ல இனியா திருமணம் முடிஞ்ச உடனே நிறைவுக்கு வந்திருந்தது. சீரியல் முடிஞ்ச உடனே சிலர் வேறு சீரியல்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள முக்கிய கதாபாத்திரங்கள்லாம் நடிச்ச இனியா மற்றும் அமிர்தா 2 பேரும் சேர்ந்து அழகு கலையில காலடி எடுத்து வச்சிருக்காங்க. இரவு முழுவதும் அமர்ந்து மணப்பெண்ணுக்கு மேக்கப் போடுற காணொலி இணையவாசிகளை இப்போ கவர்ந்து ஈர்த்திருக்கு. சீரியல் இல்லைனாலும் இவங்களோட இந்த முயற்சியை சின்னத்திரை ரசிகர்கள் ஆதரிக்கிற வகையில கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.